திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா தன்சிகா. ஸோ இவங்க பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, மாமா அண்ட் தாத்தா, அம்மாச்சி மற்றும் சித்தப்பா, சித்தி. ஸோ எல்லாருமே வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா எஸ்கே மோனிகா வந்து பண்ண பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க தம்பி எஸ்கே சுசீலன் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சாய் ரஞ்சன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க அப்பா திரு சந்திரசேகர் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி ராதிகா அவர்கள் சார்பாக அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா ராஜேஷ், சுரேஷ், மோகன், குணா, மதன், ஹரி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா லக்ஷன்யா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மாச்சி, தாத்தா மற்றும் அருண் மாமா அண்ட் குட்டி மாமா, அண்ணன் கவிக்குட்டி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. மற்றும் அம்மா அப்பா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் தமிழக வெற்றி கழகம் திருச்சி தெற்கு மாவட்ட இளைஞர் அணி அண்ணன் திரு அட்வொகேட் வி எல் ஸ்ரீனிவாசன் அண்ணன் அவர்கள் பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது பொன்மலை பகுதி ஷாம் அவர்கள் சார்பாகவும் அருண் சிவா அவர்கள் சார்பாகவும் மற்றும் பொன்மலை பகுதி நிர்வாகிகள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா கோபி என்கிற கோமதி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு மூக்கன் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி இந்திரா அவர்கள் சார்பாக மற்றும் அக்கா லாவண்யா, தம்பி ஹரிதாஸ் மற்றும் அவங்க மச்சான் ஆனந்த் குமார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா தியாஷினி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ தியா குட்டிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Diya.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா மரியாதைக்குரிய பாசமிகு அண்ணன் திரு பதி சார் அவர்கள் பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம சார் அவர்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ண திருச்சி பாலா என்கிற மணி சி கே வி சென்னை சின்னா முருகன் அவர்கள் சார்பாக மற்றும் பூசாரி தெரு புருஷோத்தமன் அவர்கள் சார்பாக அண்ட் அழகர் பாண்டி அவர்கள் சார்பாக கொண்டையம்பேட்டை குமார் அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி திமுக கழக உடன் பிறப்புகள் நண்பர்கள் சார்பாக வந்து வேணா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடின் சார்பாக யூஸ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சதீஷ்குமார். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். நேருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் உடன் பிறப்புகள் அண்ணன் அண்ட் உயிர் தம்பிகள் மற்றும் சிட்டி பாய்ஸ் அனைவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ஸ்ரீ துருவன். சிவரந்த மணி பர்த்டே செல்ப பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ நீங்க இதை பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக போறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே அந்த மாதிரி துருவனுக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா பிரகதி. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ பிரகதிக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா லால்குடி மாதவன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா கேத்ரின் ரெஸ்மா. ஸோ இவங்க அந்த மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு அன்பழகன், அம்மா திருமதி அஜிதா அவர்கள் சார்பாக மற்றும் பாப்பா ஷ்மா அண்ட் ஆச்சி திருமதி மோக்ஷ ராகினி அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா திரு ஆரோக்கியசாமி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா திரு அருண்குமார் அண்ட் அத்தை திருமதி பிரியங்கா அருண் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க மாமா பிரவீன் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அந்த மாதிரி அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.